வாங்கன்னு கூப்பிட மாட்டோம். அல்ல எதுக்கு அப்படி கூப்பிடுறான் தெரியுமா?
கட் பண்ணுங்க, அது க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ்.
யாரு இப்ப யாரு மனைவின்னு பாருங்க, யாரு கூப்பிடுறன்னு பாருங்க.
இதை பிடிங்க.
அந்த பிள்ளைகளை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. யார கூப்பிடுறன்னு பாருங்க. அப்படி கொண்டாந்து முன்னாடி வைக்கிறான். இந்த அம்மா தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னுதாரணமா. எதுல முன்னுதாரணமா? இதுதான் தியாகம் பண்ண இவங்க தான். என்ன யார் ரப்பி என்ன செஞ்சாங்க? ஒரு துவா கேட்டாங்க. ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் jannah, யாரெல்லாம் சொர்க்கத்துல எனக்கு ஒரு மாளிகை கட்டு அப்படி கேட்கல, சொர்க்கத்துல உனக்கிட்ட ஒரு மாளிகை கட்டுன்னு கேட்டாங்க. இப்ப நீங்க யோசிப்பீங்க, ஆமா ரொம்ப சிம்பிளா போச்சு முன்னுதாரணம். வீட்டுக்கு போய் நைட்ல யாரெல்லாம் சொர்க்கத்துல உனக்கு கிட்ட ரொம்ப கிட்ட தந்துரு, முன்னுதாரணம் பின்பற்றியாச்சே. இப்ப அல்லாஹ் சொல்றான், எனக்கு அந்த அம்மாவை ஏன் பிடிக்கும் தெரியுமா? ஏன் உங்களுக்கு முன்னுதாரணம் தெரியுமா? இந்த அம்மா கேட்ட துவா உலகத்துல எத்தனை பேருக்கு கேட்க முடியும் என்பதுதான் கொஸ்டின். என்ன துவா கேட்டாவா? ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் jannah, இறைவா சொர்க்கத்துல உனக்கிட்ட எனக்கு ஒரு வீடு வேணும். இது என்ன பெரிய துவா நீங்க நினைப்பீங்க. என்ன பெருசா கேட்டுட்டாங்க? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவங்க கணவனை பத்தி புரிஞ்சா மட்டும் இந்த துவா புரியலாம். இவங்க யாரு? ஃபிரௌன் மனைவி. ஃபிரௌன் யாருன்னு தெரியுமா? ஃபிரௌனை பத்தி நாங்க படிக்க தேவையில்லை, எல்லா காபிருக்கும் தெரியும், உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். உலகத்துல இருந்து அதிசயங்கள் தொகுத்தாங்க. சீக்கிரியா வரல, நம்ம நாட்டு சீக்கிரி அதிசயத்துக்கு வரல. காசியப்ப மன்னன் செஞ்ச சீக்கிரியில நிறைய அற்புதம் இருக்குது. தண்ணி தண்ணி அனுப்பினது அது வரல. இந்த பக்கத்து அண்டாதபுரத்துல இருக்கு பாருங்க, கலால கெக்கிராவ கீழே அண்டாதபுரம் மேல யோதையில இப்படி போகுது மேல. அட எப்படி மேல போச்சு? அது அற்புதமா வரலையா? உலகத்துல எல்லாத்தையும் வச்சுட்டு எண்ணி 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 கழிச்சு கழிச்சு ஒரு ஏழு எடுத்தான். Seven wonders of the world அப்படின்னு எடுத்தான். ஒரு ஏழு அதிசயங்களை தூக்கி எடுத்தான். எடுத்தா இந்த ஏழு அதிசயங்களையும் ஒவ்வொன்றா தொகுத்து பார்த்தா அதுல இன்னைக்கு வரைக்கும் அதிசயமா இருக்கிறது தான் பிரமிட். ஏன்பா அதிசயம்? பிரமிட்னா என்ன? இந்த ஃபிரௌன்கள் செத்துட்டாங்கன்னா அடக்கிற கபர் அது. என்ன அதிசயம்? நம்ம பள்ளிவாசல் நூறு வருஷம் கட்டிட்டோம்னா கட்டி நூறு வருஷத்துல எத்தனை வெடிப்பு உடைச்சிருக்க புத்து மண்ணு. பிரமிடு கட்டி மூவாயிரம் வருஷத்துக்கு மேல கல்லு வெடிப்புடல. ஒரு கல்லு அட மூவாயிரம் வருஷம் ஒரு கட்டிடம் காட்டுன்னு பார்ப்போம். அப்படி டெக்னாலஜி. இந்த மேடையை விட பெருசா ஒரு கல் இருக்கும், அதை தூக்கி ஒரு கல் வச்சிருக்கிறான், அதை தூக்கி ஒரு கல்லு இப்படி கட்டல இப்படி கட்டிருக்கிறான் பிரமிட். அது அந்த கல்லை எந்த கிரெயின் பா தூக்கிச்சு? மனுஷன் தூக்கினா கிரெயின் தூக்கிச்சா? இந்த பள்ளிவாசல் சைஸுக்கு ஒரு கல் இருந்தா அதுக்கு மேல ஒரு கல்லை எப்படி தூக்கினா? அந்த கல் அந்த பிரதேச கல் இல்லை, மேலால பூசினது நட்சத்திரம் பட்டா மின்னும், அந்த மாதிரி ஒரு பூசு பூசிக்கிறான். இன்னமும் மிஸ்ட்ரி அது. அல்லாஹ் சொல்றான், வ ஜன்னாத் வ உயூன் வ குனூஸ், புதையல்களை கொடுத்தோம், தோட்டங்களை கொடுத்தோம், நீரோட்டுகளை கொடுத்தோம். இன்றைக்கும் பிரமிட்ல வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி யூடியூப்ல அடிச்சீங்கன்னா எல்லாம் அவ்வளவு ஆய்வு வரும், கொட்டுவான். அதுக்குள்ள எப்படி கரண்ட் இல்ல, உள்ளுக்குள்ள வரை-, வரைபடம் படிச்சு வச்சுக்கிறான். அப்ப நினைக்கிறேன் இவன் கரண்ட் கண்டுபிடிச்சானா, புகைய அதாவது நெருப்பை கொண்டு போனா அணைஞ்சிரும், உள்ளுக்குள்ள கொண்டு போயிடாது. வரைபடம் எப்படி வந்துச்சு? அதுக்குள்ள அதுக்குள்ள இன்னும் உள்ளுக்குள்ள போற ரோட்டை கண்டுபிடிக்காம நிக்கிறான். ஸ்கேன் பண்றான் மெஷின்ல என்ன நடந்துச்சு, இவ்வளவு மிஸ்ட்ரி அதுக்குள்ள. அதை சொன்னா டைம் போயிடும். அவ்வளவு அற்புதத்தை புதைச்சே அது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபிரௌன்டா ஒரு ஆள் பேர் நினைச்சாங்க, பாராக்கள் உங்க புள்ள படிக்கும், சிங்களத்துல பாராவுண்டுவாங்க. ஃபிரௌன்டா எகிப்து மன்னர்கள் கொடுக்கிற பேர். நம்ம நாட்டுல ஜனாதிபதி, பிரதமர், மந்திரி என்று சொல்ற மாதிரி, அதாவது ஜனாதிபதினு உங்க தலைவருக்கு, இன்னொரு ஊர்ல பிரதமர் என்றுவாங்க, இன்னொரு ஊர்ல சுல்தான் என்றுவாங்க, இன்னொரு ஊர்ல மலிக் என்றுவாங்க. ஒவ்வொன்று சொல்ற மாதிரி அந்த காலத்து மன்னர்களுக்கு பேர் ஃபிரௌன். அந்த ஃபிரௌன் எப்படி பேசினாண்டா, நம்ம நாட்டு ஜனாதிபதி தன்னை கடவுள் என்று சொல்லல, நான் தான் ரப்பு எல்லாம் வணங்குங்கடான்னு சொல்லல. அவன் என்ன சொன்னான், அன ரப்புக்கும் அலா, நான் தான் உங்க ரப்பு, கட்டுப்படு. அம்புட்டு பேர் இப்படி இருந்தான். ஓஹோ, நீங்க தான் கடவுளோ? வஹாதி அன்ஹார் தஜ்ரி மின் தஹ்தி, நைல் நதி உலகத்துல நீல நதி ஓடுது, எனக்கு அடியால ஓடுற நதி என்ன? யாருக்காவது பேசணுமா? அவனுக்கு அடியால ஓடுதான், அவன் நதியா என்னவெல்லாம் உரிமை கொண்டாடினா. மூசா நபி சொன்னார் அல்லாஹ் மேலண்டு. நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ் மேல மேல பார்ப்போம். அது ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவன் மேல பார்க்கல. ஹாமான் கேட்டு எனக்கு மூசாவோட ரப்ப பார்க்கணும். பில்டிங் பில்டிங்கை கட்டி மேல ஏறி மூசா ரப்ப காணமேன்றான். என்ன நையாண்டி பண்ணிருப்பான். அவனுக்கு ஆப்போசிஷன் இல்லை, அவனுக்கு பொலிட்டிக்ஸ்ல எந்த ஆப்போசிஷனும் இல்லை. அவன் எடுத்தான் முடிவு. ஒரு பனு இஸ்ராயல் அடிமை மக்கள், இவன் ஹிமத்தி அடிமை இருந்தாங்க, அவங்களை பிடிச்சி தான் வேலை வாங்குவான். அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆர்டர் பண்ணினான், பிறக்கிற ஆம்பளை புள்ள அம்புட்டையும் கொல்லணும். நாளைக்கு ஒரு ஆம்பளை புள்ள ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது அந்த பகுதியில இருந்து? அவன் சனத்தொகை பெருசு, அவன் குட்டி குட்டியை போட்டுட்டான்னா ஒரு பொடியை எழுப்பி வந்துட்டான்னா எனக்கு முன்னாடி நிக்க கூடாது, கொண்டு போடுங்க அவன்லாம். யாராவது மன்னரே ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கல. அவன் பேச்சுக்கு எவனும் பேச மாட்டான். இன்றைக்கும் அவன் கண்டுபிடிச்சது என்னன்னா, பொடி செத்து போனா அழுக்காமைக்கு மருந்து கண்டுபிடிச்சான். போட்டு இன்னைக்கு ராயல் மம்மி மியூசியம் ஹால்ல அந்த ஒவ்வொரு ஃபிரௌன்கள் இருக்கிறாங்களே, அந்த பாராக்கள் ஒவ்வொன்றையும் வச்சிருக்கான். குர்ஆன் சொல்ற ஒரு ஃபிரௌன் மட்டும்தான் இந்த கடல்ல இருந்து எடுத்து மொரிஸ் புக்கில் என்ற விஞ்ஞானி அவர் தான் வேர்ல்ட்ல உள்ள, அதாவது இந்த பாடி ஆய்வு பண்ற விஞ்ஞானி. அவருக்கு கொடுத்தாங்க. எப்படி ரெட் கார்பெட்ல போகுது, பிளைட்ல பிளைட்ல போச்சு பிரான்சுக்கு. அவர் உள்ளக்க போய் அத்தனையும் பார்த்துட்டு தொழில் கார்பன் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு பொருளை போட்டு கீழே போட்டா டெஸ்ட் பண்ணினா எத்தனை வருஷம்னு சொல்லலாம். அவர் சொன்னார், this dead body approximately more than three thousand years, மூவாயிரம் வருடத்துக்கு மேல. பைபிளை பெரட்டுறாரு அது ஃபிரௌன். அவர் எழுதுறார் உலகத்துல ஒரு புத்தகம், Quran, Bible and modern science. ஷஹாதத்து சொல்லி.